இறை வார்த்தையை கேட்கிறவர்களாக மட்டும் இருந்து உங்களை ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம், அதன்படி நடக்கிறவர்களாயும் இருங்கள். இறை இயேசுவில் இறை சொந்தங்களை, பங்கு தந்தை கூறியது போல கடந்த ஒரு மாதமாக எனது ஊர் எனது கனவு என்ற ஒரு கட்டுரை போட்டியானது நமது ஊரில் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதில் மொத்தம் இருபத்தெட்டு பேர் பல அன்பியங்களிலிருந்து எழுபத்தி ஐந்து அன்பியங்களில் வெறும் இருபத்தி எட்டு பேர் மட்டும் இவ்வூரை குறித்து ஒரு கனவை கண்டிருக்கின்றனர். எனது ஊர் இப்படித்தான் இருக்க வேண்டும், எனது சொந்தங்கள் இறை வார்த்தையை வெறுமனே கேட்டு சென்று விடாமல் அதை வாழ்வாக்க வேண்டும், அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று எழுதியிருந்தனர். இருபத்தி எட்டு கட்டுரைகளில் சிலவற்றை மறைவுரையாக நான் கூறியிருப்பேன். இன்று நடக்கக்கூடிய மூன்று திருப்பலியிலும் முதல் பரிசு பெற்ற சரியா முதல் பரிசு பெற்ற இரண்டாவது திருப்பலியில் யார் யார் அந்த முதல் பரிசு இரண்டு மூன்று நான்கு மீதி உள்ளவர்களுக்கு ஊக்க பரிசும் வழங்கப்படும். அதை இரண்டாம் திருப்பலியில் யார் எந்த அன்பியம் என்பதை தெரிவிப்பார்கள். இன்று மறையுரைக்கு பதிலாக இந்த கட்டுரையானது வாசிக்கப்படுகிறது. எனது ஊர் எனது கனவு. விதையில் வீரியம் இருந்தாலும் கூட விதையின் தன்மை அது விழும் மண்ணை பொறுத்தே அதன் வடிவங்களும் படிவங்களும் மாறுபடுகிறது. அதே போல சமுத்திர ஆழங்களிலும் முத்துக்களும் வலம்புரி சங்குகளும் அதனதன் மண் சார்ந்ததே விளைகின்றன. நீரை பொறுத்தே தாகம் தீருவது போல காற்று வீசும் விதம் கொண்டே அதை தென்றலும் புயலுமாக கருதக்கூடும். மேகங்களின் கணத்தை பொறுத்தே மழை பொழிவின் அளவை அளவிடக்கூடும். எனது உள்ளத்தின் வெளிப்பாடே எனது ஊர் எனது கனவு. சொர்க்கமே என்றாலும் அது என் ஊரை போல வருமா? ஆம், நான் எந்த ஊருக்கு சென்றாலும் என் சொந்த மண்ணில் என் வீட்டில் இருக்கும் மன திருப்தி எனக்கு இருக்காது. ஏதாவது ஒரு நாள் வெளியூர் பயணத்திற்கு சென்றாலும் எப்போது ஊருக்கு போய் சேருவோம் என்ற எண்ணமே மேலோங்கி நிற்கும். என் ஊர் எனக்கு அவ்வளவு பிடிக்கும். புன்னக்காயல் என்றால் மிகையாகாது. புகழ்வென்ற புன்னைக்காயல் என்ற சிறப்பை கொண்டது என் ஊர். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற வள்ளுவனின் வாக்கிற்கிணங்க உருவாகி உருவாக்கப்பட்டதே எனது ஊர்.
புகழ்வென்ற புன்னையம்பதி, சவேரியார் பாதம் பதித்த மண், முதல் தமிழ் அச்சுக்கூடம், முதல் மருத்துவமனை, முதல் தமிழ் கல்லூரி, போர்த்துகீசியரின் கப்பல் தளம், தலைமையகம், இப்படி பல பல முதன்மையான புகழ்களை கொண்டது எனது ஊர். அது மட்டுமா, எந்த ஊரிலும் இல்லாத சிறப்பம்சம் முக்கூடல் என்ற பெருமையையும் கொண்டது. ஆறும் கடலும் சங்கமிக்கும் இடம் தாமிரபரணி எங்களுக்கு வற்றாத நதியாக எங்களுடைய தாகத்தையும் போக்கி உயிரையும் உடலையும் காக்கிறது. அது இறுதியில் எம் ஊரில் வந்தே கடலில் கலக்கிறது. ஊரின் நடுவில் பெரிய மைதானம், எதிரெதிர் பக்கங்களில் தாயும் மகனுமாக ராஜகன்னி மாதாவும் இருதய அரசரும் எங்கள் ஊரை காக்கின்றார்கள். நான்கு பள்ளிகள், பள்ளிகள் நிரம்ப மாணவ மாணவிகள், சின்னஞ்சிறு மழலை செல்வங்கள், எண்ணிலடங்கா கோவில்கள், திரும்பும் திசையெல்லாம் ஆலயங்கள், வழிபாடுகள், ஜபங்கள், எப்போதும் ஜெபிக்கும் பிள்ளைகள். பார்ப்பதற்கு அப்படியொரு அழகு. வடக்கே தோமையாரும், தெற்கே சூசையப்பரும், மேற்கே வேளாங்கண்ணி மாதாவும், கிழக்கே சகாய மாதாவும் எம் ஊரை காத்து வருகின்ற தெய்வங்கள். என் ஊரை பற்றி எனக்கு நிறைய கனவுகள் இருக்கின்றது. என் கனவுகள் நினைவுகளாக விரைவில் நடக்கவும் என்றும் நம்பிக்கையில் இதை எழுதுகிறேன். எனது உணவில் கனவு, எனது உடையில் கனவு, உறைவிடத்தில் கனவு. இக்கனவுகள் எம்மை உறங்க விடாமல் அனுதினமும் என்னை நெருங்கி நெருக்கி நினைவில் நிறுத்தி இயங்க வைக்கிறது, இயங்குகிறது. எனது உணவில் கனவு. புரத சத்துக்களையே வேட்டையாடி உண்ணும் எமக்கு மூர்க்கமும் முனைப்புடன் செயல்படும் திறனும் அதிகம் உண்டு. மீனின் மனம் கொண்டு மீனின் திசையை அறியும் திறன் கண்டவர்கள், மேகத்தின் ஓடை கண்டு நீரோட்டம் காணும் நீர்த்திவைகளின் பிள்ளைகளையாம். உணவே மருந்து என்பது என் கனவு. ஆனால் இன்று உணவு மருந்தாக இல்லாமல் விருந்தாகவும் விருதுவாகவும் இருக்கின்றது. உணவின் கலாச்சாரம் கட்டுப்பாடும் நமது கைகளை மீறி செல்கிறது. சத்தான உணவை வேண்டாம் என்று சொல்லி பிரியாணி, பரோட்டா, ஃப்ரைட் ரைஸ் என்று உடலுக்கு தீமை தரும் உணவுகளை விரும்பி சாப்பிடுகிறோம். ருசிக்காக ஏதாவது ஒரு முறை இருமுறை சாப்பிட்டால் கூட ஒன்றுமில்லை. ஆனால் இதை வாடிக்கையாக விரும்பி சாப்பிடும் பழக்கம் அதிகமானவர்களிடம் உள்ளது. எனவே உடலுக்கு நன்மை பயக்கும் உணவுகளை நேசித்து ருசித்து உண்போம். எனவே உணவுகளில் எனது கனவை பார்க்கிறேன்.
எனது உடையில் கனவு. ஆள் பாதி ஆடை பாதி, கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி என்பது பழமொழி. நாம் பாதி என்றால் நம் ஆடை பாதி குணநலன்களை சொல்லிவிடும். நாம் அணியும் ஆடை மற்றவரை முகம் சுளிக்காதபடி அணிய வேண்டும். நம் வாழ்வில் மாற்றத்தை தேடாமல் உடையில் புது புது மாற்றத்தை தேடுகிறோம். எனவே கண்டபடி உடைகளை அணியாமல் காணும் விதத்தில் உடைகளை அணிவதில் என் கனவை பார்க்கிறேன். எனது உறைவிடத்தில் கனவு. நம் முன்னோர்கள் காலத்தில் வீடு சிறியதாக இருக்கும், வெளியே இருக்கும் திண்ணைகள் பெரியதாக இருக்கும், வழிபோக்கர்கள் தங்கி செல்வார்கள், மனமும் பெரியதாக இருந்தது. தற்போது பெரிய வீடு, வீட்டிற்கு படிவாசல் தெருவின் மத்தியில் வந்து நிற்கிறது. நடக்கவும் முடியவில்லை, வாகனங்கள் செல்வதற்கும் இடமில்லை. அதுவுமின்றி படியின் முடிவில் இருக்கைகளை போட்டு கதையும் பேசுகிறார்கள். சில தெருக்களில் நடக்கக்கூட இடமில்லை. இந்த பழக்கம் மறைந்த மக்கள் உள்ளங்கள் தாராளமாகவும், இந்த பழக்கம் நாட்கள் விரைவில் மாற வேண்டும் என்ற என் கனவை பார்க்கிறேன். இளைஞர்களில் எனது கனவு. இளைஞர்கள் கையில்தான் இந்த உலகமே உள்ளது. இந்த கூற்று எனது ஊருக்கு மிகவும் பொருந்தும். மாற வேண்டிய பட்டாளம் எம் ஊர் இளைஞர்கள் பனிரெண்டாம் வகுப்பு முடித்து விட்டால், அதுவும் பாஸ் செய்தால் போதும், ஆறு மாதம் கோர்ஸ் முடித்து விட்டால் பணத்தை கட்டி கப்பலுக்கு ஏற்றி விடுவார்கள் என்ற எண்ணத்தில் அலைந்து கொண்டிருக்கும் இளைஞர்கள் எம் ஊர் இளைஞர்களுக்குத்தான் முதல் இடம். எவற்றில் எல்லாம் போதை, கஞ்சா, குடிப்பழக்கம், ஆபாச வீடியோக்கள், பைக் ரேஸ், படிக்கும் வயதில் காதல். பெற்றோர்களும் இவர்களை கண்டிப்பதில்லை. மாட்டிற்கு கட்டியது போல் காலில் கருப்பு கயிறு, பரட்ட தலை, காதில் கம்மல். பெற்றோர்கள் இப்படிப்பட்ட இளைஞர்களை கண்டுகொள்வதே இல்லை. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா? பிரம்பை கையாளாதவன் தன் பிள்ளைக்கு கேடு விளைவிக்கிறான் என்ற திருவிவிலியத்தின் வார்த்தையை பின்பற்றினால் பல இளைஞர்களின் வாழ்வு சரி செய்யப்படும். அதை விட்டுவிட்டு உழைத்து தரும் மகன் என்று பெண் பிள்ளையை விட ஆண் பிள்ளையை செல்லமாக வளர்த்து அவர்களை கெட்டவர்களாக மாற்ற செய்யும் பெற்றோர்கள். எம் ஊர் இளைஞர்கள் அரசு துறையில் சாதிக்க வேண்டும். கப்பல் தொழிலை விட்டுவிட்டு கடமையை செய்யும் அரசு அதிகாரியாக உருவாக வேண்டும். போலீஸ் அதிகாரியாக, வக்கீலாக, மருத்துவராக, கலெக்டராக அரசு துறையில் சாதிக்க வேண்டும். பெற்றோர்கள் இதற்கு தூண்டுதலாக இருக்க வேண்டும். அவர்களின் முயற்சிக்கு துணையாக இருக்க வேண்டும். இதுவே இளைஞர்களை குறித்து எனது கனவு. இளம் பெண்களை குறித்து எனது கனவு.
அடுப்பூதும் பெண்களுக்கு கல்வி எதற்கு? இது என்னுடைய இளம்பெண் பருவத்தின் நிலை. பெற்றோர்கள் பெண் பிள்ளையை ஆண் பிள்ளைகளைப் போல் சமமாக நடத்துவதில்லை. காரணம், ஆண் பிள்ளை உழைத்து தருபவன், பெண் பிள்ளையோ அடுத்த வீட்டிற்கு சீருடை சீருடன் செல்பவள். எனவே பதினெட்டு வயது முடிந்தவுடன் திருமணம் செய்து கொடுத்து விட்டு தன் மனப்பாரம் இறக்கி வைத்து விட்டோம் என்ற எண்ணத்துடன் இறந்து கொள்கிறார்கள். என் பள்ளி பருவத்தில் படிப்பின் மீது நாட்டம் எனக்கு அதிகம் உண்டு. இரண்டாயிரத்தி பத்தாம் வருடம் என் ஊரில் பத்தாம் வகுப்பில் நான் முதலிடம். பேயன் விளையால் பனிரெண்டாம் வகுப்பு இரண்டாயிரத்தி பனிரெண்டில் முடித்தேன். என் பிரிவில் நான் முதலிடம். காமராஜ் கல்லூரியில் இரண்டு வருடங்கள் படித்தேன், அதிலும் முதலிடம். ஆனால் என் தாய்க்கு கல்வியின் மீது நாட்டமில்லை. எனவே என் படிப்பு பாதியில் நிறுத்தப்பட்டு திருமண நிலைக்கு தள்ளப்பட்டேன். படிக்கும் ஆர்வமும் ஆசையும் இருந்தும் கூட என்னால் நான் கண்ட லட்சிய கனவாகிய பேங்க் வேலை எனக்கு கனவாகவே இன்றும் என்னுள் இருக்கிறது. இப்போது அடிக்கடி பேங்க் செல்வேன். செல்லும் போதெல்லாம் என் மனம் வலிக்கும். ஏதாவது ஒன்றை இழந்து விட்டோம் என்று மனம் வலிக்கும். இனிவரும் காலங்களில் பெண் பிள்ளைகளை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும் மகத்தான செயலை பெற்றோர்கள் செய்ய வேண்டும் என கனவுதான் நம்மை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும் கருவி. மாறி வரும் இளம் தம்பதிகள். மனைவி சொல்லே மந்திரம். திருமணம் முடிந்தவுடன் மனைவி சொல்தான் தெய்வா தெய்வ வாக்கு, மற்றவர்கள் பேசுவது பொய் வாக்கு என்ற முடிவுக்கு வந்து விடுகிறார். தம்பதிகள் திருமணம் முடிந்தவுடன் தனியே சென்றுவிட வேண்டும், கணவன் சம்பளம் தன் கைக்கு வந்துவிட வேண்டும் என்று பல பல வேஷங்களை போட்டு இறுதியில் பெற்றெடுத்த தாய் தந்தையை, இரத்த உறவுகளை அனாதையாக விட்டுவிட்டு தன் குடும்பம் தன் பிள்ளை என்ற ஒரு பெரிய சுயநலத்தோடு வெளியே சென்று பெரிய நிலத்தை வாங்கி லோன் வாங்கி பெரிய வீட்டை கட்டி தான் உழைத்த அருங்கடலில் சம்பாதித்த தன் மொத்த பணம், மனைவியின் நகை எல்லாவற்றையும் வைத்து உருண்டு விளையாட வீட்டை கட்டி பிறகு அந்த கடனை கட்டி முடிக்க வயதாகி தன் வாழ்நாள் முழுவதும் கடனாளியாக அலைகிறான். என் ஊரில் பெருமைக்காக நன்றாக இருக்கும் வீடுகளை இடித்து பெரிய மாளிகைகளை கட்டி வாழ்நாள் முழுவதும் வங்கிக்கு அடிமையாக இருக்கிறான். எல்லாருடைய குடும்பங்களிலும் இதே நிலைமைதான். தாய் ஒரு மகனை வளர்த்த நல்ல நிலைமையில் நிறுத்த என்ன பாடுபட்டிருப்பாள். திருமணம் முடிந்ததும் கணவன் நமக்குத்தான் என்று எண்ணம் செயல் தவறானது என்பதை இளம் தம்பதிகள் உணர்ந்து நன்மையை செய்ய வேண்டும் என்ற என் கனவு நிறைவேற வேண்டும். கல்லறை. என் சொந்த பந்தங்களின் நினைவுகள் இருந்த இடமே தெரியாமல் அழிக்கப்பட்டு விட்டது. கல்லறைக்கு சென்றால் யாருடைய கல்லறையில் சென்று அழுவோம்? இருந்தும் சுவரே இல்லாமல் அழிக்கப்பட்டு விட்டது. இறந்த ஆன்மாக்களின் சுவடுகளையாவது சுவரில் எழுதியிருக்கலாம். கல்லறைகள் கல்லறை தோட்டங்களாக புதுப்பிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இனி வரும் நாட்களிலாவது கல்லறைகளின் ஆன்மாக்கள் நினைவுகள் அழிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்ற என் கனவு நினைவாக வேண்டும். நிறைய ஆசைகள் கனவுகளாக இருக்கிறது. எழுத இடம் இல்லை. சுருக்கமாக, ஒன்று, தண்ணீர் வசதி மிக மிக குறைவு. ஒவ்வொரு வீட்டிற்கும் கொடுக்கப்பட்ட தண்ணீர் இணைப்பில் கூடிய விரைவில் தண்ணீர் வர வேண்டும் என்ற என் கனவு நிறைவேற வேண்டும். இரண்டு, பேருந்து வசதி செல்ல வார்த்தைகளே இல்லை. அமெரிக்கா கூட சென்று விடலாம், ஆனால் ஆத்தூருக்கு செல்ல முடியாது. பேருந்து வசதி சிறப்பாக இருக்கும் காலம் நிறைவாக விரைவில் வர வேண்டும். மூன்று, மூன்று பள்ளிகள், ஆங்கில வழி கல்வி, நல்ல படிப்பு, சிறப்பான ஒழுக்கம் இவை இருந்தும் வெளியூரில் படிக்க செல்கின்றார்கள். நம் ஊரின் அருமையை உணர்ந்து குழந்தைகள் அனைவரும் நம் ஊரிலேயே படிக்கும் கனவு நிறைவேற வேண்டும். நான்கு, சவேரியார் பாதம் பதித்த மண், சவேரியார் கட்டிய கோவில் பராமரிக்கப்பட வேண்டும். அங்கு நடக்கும் கெட்ட செயல்கள் அழிக்கப்பட்டு ஆலயத்தை சுற்றி தோட்டங்கள் வைத்து சுற்றுலா தலமாக மாற வேண்டும். மணப்பாடு போன்று நம் ஊருக்கும் வெளியூர் மக்கள் அதிகம் வர வேண்டும். இதுவும் எனது நிறைவேறா கனவு. கடற்கரையிலும் ஒரு பீச் அமைத்தால் மக்கள் விடுமுறை நாட்களில் குடும்பமாக சென்று வருவார்கள். அந்த கனவும் நிறைவேற வேண்டும். கனவு காணுங்கள். உறக்கத்தில் காண்பது கனவல்ல, நம்மை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு, லட்சிய கனவு. ஐயா அப்துல் கலாமின் கூற்று இது. நாம் கனவது நாம் காண்பது லட்சிய கனவாக இருக்கட்டும். ஐந்து, இறை அழைத்தல் நம் ஊரில் அதிகளவில் பெருக வேண்டும். கனவு காண்பவர்கள் அனைவரும் தோற்பதில்லை, கனவு மட்டும் காண்பவர்கள்தான் தோற்கிறார்கள். எனவே நாம் காணும் கனவு அதை செயல்படுவதில் நாம் வாழ்வு இருக்க வேண்டும். அழகை பற்றி எப்போதும் கனவு காணாமல் கடமையை பற்றி கனவு காண வேண்டும். அது நம் வாழ்க்கையை அழகாக்கும். என் மனதில் உள்ள ஆசைகளை மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்த வாய்ப்புகளை தந்த எம் இரு தந்தையர்களுக்கும் என் உள்ளம் கனிந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசுவின் இரத்தம் ஜெயம். மரியே வாழ்க. இறை வார்த்தையை கேட்டு ஏமாற்றிக் கொள்ளாமல் அதை நடக்கிறவர்களாக இருங்கள். ஆமென்.